السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்துக் கொண்டிருக்கும் வல்லநாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை பட எம்மை நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாளை மறுமை நாள் வரை அன்னாருடைய வாழ்க்கையை பின்பற்றி பின்பற்றி நடக்க இருக்கும் முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறார்கள், வயோதிபர்கள் அல்லாஹ் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியதன் பின், அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எங்களுடைய வாராந்த நற்சிந்தனையிலே இன்றைய எமது நற்சிந்தனையாக அல்லாஹுவை அஞ்சுவது, அல்லாஹுவை பயப்படுவது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை எனக்கும் உங்களுக்குமான ஒரு உபதேசமாக இந்த இடத்திலே முன்வைக்கலாம் என ஆசிக்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுவை அஞ்சுவது, அல்லாஹுவை பயப்படுவது என்று சொன்னால், ஒரு அடியான் அல்லாஹ் ஏவியதை செய்து ஒரு அடியான் அல்லாஹ் தடுத்ததை விட்டும் தூரமாகி வாழ்வதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் எதை எங்களுக்கு எடுத்து நடக்கும்படி ஏவுகின்றதோ, எதை தடுத்து நடக்கும்படி ஏவுகின்றதோ, அதன் பிரகாரம் ஒருவன் வாழும் போதுதான் அல்லாஹ்வை சரியான முறையிலே அவன் அச்ச என்ன செய்கிறான், பயப்படுகிறான் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே சொல்லும் போது சொல்லுகிறான், வஇய்யாய ஃபர்ஹபூன், நீங்கள் என்னையே அஞ்சுங்கள், என்னையே நீங்கள் என்ன செய்யுங்கள், பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அன்பார்ந்தவர்களே, சகல நிலைகளிலும் ஒரு முஸ்லிம் வாழுகின்ற பொழுது அவனுடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹுவை அச்சம் கொண்டு அல்லாஹ் ஏவியதை சரியான முறையிலே எடுத்து அல்லாஹ் தடுத்தவைகளை சரியான முறையிலே தவிர்த்து வாழும் போதுதான் சரியான முறையிலே அந்த அடியான் அல்லாஹுவினுடைய அந்த அச்சத்தை, அல்லாஹுவை பற்றி அந்த அச்சத்தை ஒரு அடியான் உணர முடியும் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஃபாத்திரிலே சொல்லும் போது சொல்லுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் அடியார்களிலே அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் அல்லாஹுவை அறிந்தவர்கள். அன்பார்ந்தவர்களை, படைத்தவன் ரப்புல் ஆலமீனை நாங்கள் அறிய வேண்டும். படைத்தவன் ரப்புல் ஆலமீன் என்பவன் யார், எங்களை படைத்ததன் நோக்கம் என்ன, அவன் எதற்காக வேண்டி படைத்திருக்கிறான் என்ற அந்த அறிவு எங்களுக்கு மிக மிக முக்கியமானது. அன்பார்ந்தவர்களே, இறைவனை சரியான முறையிலே நாங்கள் அறிகின்ற போதுதான் அந்த அல்லாஹுவை அச்சப்படுதல் என்ற அந்த பண்பை ஒரு அடியான் என்ன செய்து கொள்ள முடியும், அடைந்து கொள்ள முடியும் என்பதை நானும் நீங்களும் இந்த குர்ஆனிய வசனத்தை கொண்டு விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹு தஆலா சூரா ஆல இம்ரானிலே நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது சொல்லுகிறான், வஹாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால் என்னை நீங்கள் அஞ்சுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு விசுவாசி சரியான முறையிலே அவன் ஒரு விசுவாசியாக இருப்பானாக இருந்தால், ஒரு முஸ்லிம் சரியான ஒரு முஃமினாக இருப்பானாக இருந்தால் அவன் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே உணர்த்தி கொள்ள இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹு தஆலா சூரா பனி இஸ்ராயில் அல்லது சூரா இஸ்ராவிலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே இறுதி பகுதியிலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது சொல்லுகிறான், முன்னைய சமுதாயத்தினுடைய அந்த செய்திகளை சொல்லிட்டு வருகின்ற போது, சமூத் கூட்டத்தாரனுடைய அந்த செய்தியை சொல்லி சொல்லிட்டு வருகின்ற பொழுது, வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் குர்ஆனை புரட்டி பார்த்தால் ஏராளமான ச சமுதாயத்தினுடைய வரலாறுகளை அல்லாஹு தஆலா ஆங்காங்கே எங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பதை நானும் நீங்களும் காணலாம். அந்த சம்பவங்கள், அந்த செய்திகள் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன? படைத்தவன் ரப்புல் ஆலமீனுடைய தண்டனை எவ்வாறு இருந்தது, அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்ததன் காரணத்தினால் அவருடைய தண்டனை அவர்களை எவ்வாறு அடைந்து கொண்டது என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அல்லாஹு தாலா இந்த அச்சாட்சிகளை இறக்கியதன் இறக்கியதன் நோக்கமெல்லாம் அல்லாஹுவை அஞ்சுவதற்காக, இறைவனை பயப்படுவதற்காக என்றுதான் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் சிறந்த முறையிலே அல்லாஹுவை அஞ்சு வாழ்வானாக இருந்தால் பின்வரக்கூடிய சிறப்புகளை அந்த அடியான் அடைந்து கொள்கிறான். அதிலே முதலாவது சிறப்பாக அந்த அடியான் அடைந்து கொள்ளக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அந்த மலாய்க்காமார்களுடைய பண்பு, அந்த முஃமின்களுடைய பண்பை சொல்லும் போது சொல்லுகிறான்,
மின் ஃபௌகிஹிம், அவர்கள் மேலால இருக்கக்கூடிய அந்த அடியா அந்த இரட்சகனை அவர்கள் என்ன செய்தார்கள், பயப்பட்டார்கள், அஞ்சி வாழ்ந்தார்கள் என்ற அந்த செய்தியை அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஒரு அடியான் சிறந்த முறையிலே வாழும் போது அல்லாஹ்வை அச்சத்தோடு இறைவனை அச்சம் கொண்டு வாழுகின்ற பொழுது அவன் நபிமார்கள், முஃமின்கள், அதே போன்று ரசூல்மார்கள் வாழ்ந்த அந்த பிரகாரம் அவனுடைய வாழ்க்கை அமையப்பெறுகிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்திலே உணர்த்துகிறான். அதே போன்று நல்ல அடியார்களுடைய பண்பாகவும் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே அல்லாஹுவை அஞ்சுவதை சொல்லுகிறான். சூரா இன்சான் அல்லது சூரத்து தஹர்லே பார்க்கும் போது ஒன்பதாவது பத்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லும் போது பின்வருமாறு குறிப்பிடுகிறான். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா. அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் உங்களுக்கெல்லாம் உணவளிப்பது அல்லாஹ்வினுடைய அந்த திருமுகத்தை நாடிதான், அல்லாஹ்வைக்காகத்தான் நாங்கள் என்ன செய்கின்றோம், உங்களுக்கு நாங்கள் உணவளிக்கின்றோம். வேற எந்த ஒரு கூலியையோ வேற எந்த ஒரு நன்மையையோ ஏதோ ஒரு நன்றி கடனையோ நாங்கள் என்ன செய்யவில்லை, எதிர்பார்க்கவில்லை. இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. நாங்கள் பயப்படுவதெல்லாம், நாங்கள் அச்சம் கொள்வதெல்லாம் அந்த மிக கடுமையான கடுதியான அந்த நாளுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய இறைச்சகனிடத்திலிருந்து நாங்கள் அச்சப்படுகின்றோம் என்று அந்த நல்லடியார்கள் சொல்லக்கூடிய செய்தியை அல்லாஹு தாலா சூரத்து தஹர்லே சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஒரு அடியான் சிறந்த முறையிலே வாழுகின்ற பொழுது, அல்லாஹுவை அச்சம் கொண்டு வாழுகின்ற பொழுது அவனுடைய அமட்கள் அனைத்தும் அல்லாஹுக்காக மாத்திரம் என்ன செய்கிறது, அமையப்பெறுகிறது. இஹ்லாசோடு அவனுடைய வாழ்க்கை அமையப்பெறுகிறது என்பதை மேற்சொன்ன அந்த குர்ஆனிய வசனம் என்ன செய்கிறது, எங்களுக்கு உணர்த்துகிறது. அதனை போன்று ஒரு அடியான் அல்லாஹ்வை அச்சப்படுகின்ற பொழுது அவன் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை என்ன செய்கின்றான், அடைந்து கொள்ளுகிறான் என்பதை நாங்கள் பின்வரக்கூடிய அந்த ஹதீஸிலே நாங்கள் வழங்கிக் கொள்ளலாம். எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த மறுமை நாளிலே அல்லாஹு தாலாவினுடைய அரிசி அரிசின் கீழ் நிழல் பெறக்க நிழல் பெறக்கூடிய கூட்டத்தாரில் ஒருவர் தான் அல்லாஹுவை சதாவும் நினைவு கூர்ந்து அல்லாஹுக்காக வேண்டி என்ன செய்கின்றார், அவர் அழுது அல்லாஹுக்காக அல்லாஹுவை நினைவு கூர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அடியான். அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், நினைவு கூறி அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த அடியானுக்கு மறுமை நாளையிலே எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த இடத்திலே அல்லாஹு தாலா தனது அரசனுடைய நிழலை கொடுக்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் சிறந்த முறையிலே அல்லாஹுவை ஞாபகப்படுத்தி அல்லாஹுவினுடைய அந்த சட்ட அல்லாஹுவினுடைய அந்த வரம்புக்குள், மார்க்கம் சொன்ன அந்த வரம்புக்குள் வாழுகின்ற பொழுது அந்த இறை அச்சத்தை, அந்த அல்லாஹினுடைய அல்லாஹுவை பற்றி அந்த பயத்தை அந்த அடியான் என்ன செய்கின்றான், அடைந்து கொள்கின்றான். அவ்வாறு அடைந்து கொள்கின்ற பொழுது அல்லாஹினுடைய அந்த திருப்பொருத்தத்தை, அந்த அல்லாஹினுடைய அந்த ரிதாவை அந்த அடியான் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அந்த அடியான் பெற்றுக் கொள்கின்றான் என்பதை நானும் நீங்களும் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியான் சிறந்த முறையிலே அல்லாஹுவை அச்சப்பட்டு வாழுகின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றான், அந்த இடத்திலே நபிமார்களுடைய ரசூல்மார்களுடைய பண்புகளில் உள்ள ஒரு பண்பாக ஒரு சிபத்தாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அதே போன்று அந்த அடியான் அச்சத்தோடு வாழ்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கை இஹ்லாசோடு அல்லாஹுக்காக மாத்திரம் என்ற அந்த இஹ்லாசை அந்த அடியான் என்ன செய்கிறான், பெற்றுக் கொள்கின்றான். அதனை போன்று இறுதியாக அந்த அடியான் சிறந்த முறையிலே அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வை அச்சம் கொண்டு வாழ்கின்ற பொழுது அவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை அந்த அடியான் பெற்றுக் கொள்கின்றான். அன்பார்ந்தவர்களே, படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எதனை கொண்டு எங்களுக்கு ஏவுகின்றானோ அதனை சரியான முறையிலே எடுத்து நடப்போம். படைத்தவன் ரப்புல் ஆலமீன் எதனை கொண்டு எங்களை தடுக்குகின்றானோ அதனை தவிர்ந்து வாழ்வோம். வல்லவன் ரஹ்மான் இறுதி மூச்சு வரை அல்லாஹ் ஏவியதை ஏற்றும் அல்லாஹ் தடுத்தவை தடுத்தவற்றை விட்டும் தூரமாகி வாழ்வதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், குறிப்பாக என்னை பெற்ற தாயர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் பூரா முஸ்லிம்களுக்கும் தர வேண்டும். வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.